இன்று 31/3/2024 இந்த மாதம் மார்ச் மாதம் உலகெங்கும் உலக தலைக்காய தினமாக அனுஷ்டிக்கப்படுகிறது. தலைக்காயம் என்பது மிகவும் ஒரு சீரியஸான விஷயம். நான் ஒரு நியூரோசர்ஜனாக கடந்த 35 ஆண்டுகளாக இந்த தலைக்காயம் அடைந்து வருபவர்களையும் பாலிட்ரோமா பேஷண்ட்ஸையும் நிறைய ட்ரீட்மெண்ட்டு கொடுத்துட்ருக்கேன். எனக்கு தெரியும் எப்படி அடிபட்டு வருவார்கள், அந்த ஃபேமிலிஸ் எவ்வளவு சிரமப்படுறாங்க. ஒரு வார்த்தை டாக்டர் வாயிலிருந்து பிழைச்சிருவார், நல்லாயிருவார் அப்படிங்கிற ஒரு வேர்டை எதிர்பார்த்து அவர்கள் தினமும் ஒரு கோயிலில் போய் இறைவன் முன்னால் வேண்டுற மாதிரி டாக்டர்கிட்ட ஒரு நல்ல வார்த்தை வந்துடாதா அப்படின்னு எதிர்பார்த்து நின்று கொண்டிருப்பார்கள். காலம் காலமாக நான் இதை அனுபவித்து கொண்டிருக்கிறேன். எங்கனாலையும் எடுத்த உடனே அந்த மாதிரி வேர்ட்ஸு கொடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் நாங்களும் நிற்கிறோம். எப்படி வருவாருங்கிறத அனுமானம் பண்ணுறதுக்கே 3 days 5 days ஆகிவிடுகிறது. பல பேரை காப்பாற்றினாலும் நியூரலாஜிக்கல் டெபிசிட், கை கால்கள் வராமல் போவதும், நினைவு சரியாமல் இல்லாமல் போவதும், பேச்சுத்திறனை இழப்பதும், இந்த மாதிரி பிரெயினில் அடிப்பட்ட நியூரலாஜிக்கல் டெபிசிட்டு இல்லாமல் தலைக்காயத்திலிருந்து வெளிவருபவர்கள் மிகவும் சில பேர் தான். அதனால் தலைக்காயம் அடைந்தால் உயிரை பிழைக்க வைத்தாலும் உயிரை காப்பாற்றினாலும் நிரந்தரமாக சில டெபிசிட்ஸோடு தான் அவங்க எந்திரிக்கிறாங்க. அது அவங்களோட வாழ்க்கை முறையை பாதித்து கொண்டே தான் இருக்கும். ரிமைண்டரில் அவர்களால் முழுசாக ப்ரொடக்டிவ் லைஃபுக்கு போக முடியுமா? அதே மாதிரி சம்பாதித்து குடும்பத்தை காப்பாற்ற முடியுமா? இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. ஒவ்வொரு அடிபட்டு வர்றவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி நடக்கும். இதையெல்லாம் முதலில் தடுக்க வேண்டியது அவசியம். எந்த ஒரு செயலையும் மோசமான விளைவுகளை உண்டு பண்ணும் செயலையும் முதலில் தடுப்பது அவசியம். அதனை மீறி நடக்கும் நடைமுறைகளுக்கு உண்டான வைத்தியம், மற்ற ரீஹாபிலிட்டேஷன் ப்ராசஸ் செய்கிறது செகண்டரி மேட்டர். அது ப்ரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாருக்கும். As a human being, as a citizen of Coimbatore, நம்ம எல்லாருக்குமே ஒரு விபத்தை தடுப்பது தான் நம்மளோட ப்ரைமரி ரெஸ்பான்சிபிலிட்டி. விபத்தை தடுப்பதற்கு நம்ம அனைவருக்கும் கடமை உள்ளது. ஒவ்வொரு ரோடு யூஸருக்கும் அந்த கடமை உள்ளது. நம்மால் ரோட்டில் ஒரு டிராஃபிக் ஜாம் ஏற்பட்டு விட்டுக்கூடாது. ஒரு ரோடு ரேஜ் நிறுத்திட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டால் அதுக்கு 10 வண்டி பின்னாடி நின்றுட்டு இருக்கிறது, போயிட்டே இருக்கிறது, ஃபோனை காதில் வச்சு பேசிகிட்டே போய் சடாருன்னு ரைட்டில் 90 டிகிரி அப்படியே திருப்புறது 60-70 கிலோமீட்டர் ஸ்பீடில், பின்னாடி இருக்கிற வண்டி அதை எதிர்பார்க்காமல் அடிப்பது, இது இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸ் தான் அதிகம். மொபைல் யூஸுங்கிறது ஒரு மேஜர் ப்ராப்ளம்னா, மொபைல் யூஸ் வந்து வண்டியை மரத்தடியில் நிறுத்திட்டு நல்லா பேசுங்க, அரை மணி நேரம் பேசுங்க, ஒரு மணி நேரம் பேசுங்க, அப்புறம் வண்டி எடுத்துகிட்டு போங்க. பேசிக்கிட்டே வண்டி ஓட்டக்கூடாது.
அது தவறு. ஒரு மூளை தான் இருக்கிறது. ஒரு மூளை வண்டி ஓட்டும் பொழுது அந்த செயலை மட்டும்தான் கவனிக்க வேண்டும். ஃபோனில் பாதி மூளை கொடுத்துட்டு பாதி மூளையை வச்சு வண்டி ஓட்டிகிட்டு போகிறது ஓட்டி செல்பவர்களுக்கும் ரோடை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் மற்றவர்களுக்கும் மிகப்பெரிய ஆபத்தை விளைவித்து கொண்டிருக்கிறது. எவ்ரிடே அதுதான் ஹேப்பனிங். இது இல்லாமல் drug abuse, alcohol, other drugs, unknown drugs இப்போ நிறைய இருக்குது. ட்ரக்கை வச்சுருக்காங்களா வாயிலினே தெரியாமல் வச்சுட்டு வர்றாங்க. இதெல்லாம் ரொம்ப டேஞ்சரஸ். ஏன்னா நம்மளோட செயல்திறனை குறைக்கும் சக்தி இந்த ட்ரக்ஸுக்கு உண்டு. செயல்திறன் குறையும் பொழுது ஆக்சிடெண்ட் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம். அதனால் நம்மால் எந்தவித தவறுகளும் நிகழாமல் இந்த பிரைமரி ப்ராப்ளம்ஸ் ஆஃப் ஆக்சிடெண்ட் தடுப்பது நம் அனைவரின் கடமை. அதை நாம் செய்ய வேண்டும். அதை மீறி நடக்கும் ஆக்சிடெண்ட் விக்டிம்ஸை வந்து ஆக்சிடெண்ட் ஸ்பாட்டில் சில முதலுதவிகள் அளிக்க வேண்டும் கட்டாயமாக. ஏன்னா அதை கோல்டன் ஹவர்னு சொல்கிறோம். அந்த டைமில் ஒரு ப்ளீடிங் அரெஸ்ட் பண்ணுறது, மூச்சு விட முடியாமல் மண்ணு கிண்ணு அடைச்சிருக்குந்தா அதையெல்லாம் எடுத்து விட்டு ப்ரீத்திங்கை ஸ்டார்ட், இதெல்லாம் வந்து பெரிய ட்ரைனிங் தேவையில்லை. எண்ணம் மட்டும்தான் தேவை. யாராவது ரெண்டு பேர் உடனே சுத்தம் பண்ணி பட்டனை எடுத்து விட்டு அவங்கள ப்ரீத் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை பண்ணணும். ஒரு ஆம்புலன்ஸை வர வைக்கணும், ஆம்புலன்ஸுக்கு ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு உதவி பண்ணணும், உடனே மருத்துவமனைக்கு அனுப்ப வேண்டும். அதை மீறி சில பேர் வந்து மேசிவ் ப்ளீடிங் இருக்கும், ஒரு பெரிய லாங் போன் ஃப்ராக்சர் இருக்கும், மேசிவ் ப்ளீடிங் இருக்கும். அதை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்ய வேண்டும். ஒரு ஐவி ஃப்ளூயிட்ஸ் போடணும், சில ட்ரக்ஸ் கொடுக்கணும். அதை வந்து பல நேரங்களில் ஆம்புலன்ஸ் குயிக்காக ரீச் பண்ண முடியறதில்ல ரோட் சுச்சுவேஷன்ஸ்னால். அதை தடுப்பதற்காக இன்று இந்த டூ வீலர் ஆம்புலன்ஸ் என்று ஒன்றை ஒரு சிஸ்டத்தை உருவாக்கி அது கொஞ்சம் சீக்கிரம் ரீச் ஆக முடியும் இல்லையா, எந்த இடத்துக்கு வேணாலும். Not only trauma, திடீர்னு ஒரு ஃபோர்த் ஃப்ளோர் அப்பார்ட்மெண்ட்டில் ஒருத்தருக்கு நைட்டு இப்போ 1 மணிக்கு ஒரு எம்ஐ வந்துடுது, ஒரே ஒரு லேடி தான் இருக்காங்க, ஷிஃப்ட் பண்ண முடியல. அவர் என்ன பண்ணுறது? ஃபோன் பண்ணால் இவர் போய் ஃபஸ்ட் எய்டு கொடுத்து ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வர வச்சு ஷிஃப்ட் பண்ணுவார். அந்த மாதிரி பல்வேறு எமர்ஜென்சிக்கும் ட்ராமா எமர்ஜென்சிக்கும் இது உபயோகமாக இருக்கும் என்ற கருத்தை மனதில் வைத்து அதை இன்று ராயல் கேர் மருத்துவமனை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கு. இது வந்து மக்களுக்கு பேரு உதவியாக அமையும் என்று மனப்பூர்வமாக நம்புகிறேன். நன்றி.